Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்கிற கருப்பராயன் சாமிக்கு வருஷம் வருஷம் சித்திரை மாதம் வந்து பொங்கல் வைப்போம், கெடா வெட்டி பொங்கல் வைப்போம். சரி, அந்த பொங்கலுக்காக வந்து வீடு க்ளீன் பண்ணலான்னு சொல்லி எல்லாம் இருக்கிற போர்வை எல்லாத்தையும், அதாவது யூஸ் பண்ணது, அப்புறம் டெய்லி யூஸுக்கு போட்டு அழுக்காக இருக்கிற அந்த துணி எல்லாம் எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா மேட்டுமே இது எல்லாமே வந்துட்டு நம்ம கெடா வெட்டி பொங்கல் வைக்கிறோம். அதுவும் கருப்பராயன் கோயிலுக்கெல்லாம் பொங்கல் வைக்கிறோம்னா சுத்தமாக இருக்கணுன்றதுக்காக க்ளீன் பண்ணுவோம் எப்பயுமே. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆயிருச்சு. அப்போ தான் வந்து காஞ்சிட்டு இருக்கிற துணியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து மடிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு மடிச்சு வச்சுட்டு தான் யோசனை பண்ணேன். சரி, இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது, நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அரச்சலூரில் சந்தை போடுவாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு கிளம்பும் போது தான் பார்த்தீங்கன்னா அரச்சலூரில் வந்துட்டு அரச்சாலையம்மன் கோயிலில் குண்டம் தேர் திருவிழா அந்த அன்னைக்கு தான் சொல்லியிருந்தாங்க. அட சரி ஓகே, போகிறதே போகிறோம், நம்ம சந்தைக்கு போயிட்டு அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு அந்த தேர்க்கடையெல்லாம் சுற்றி பார்க்குறது தானே நமக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியே போயிட்டு வந்துடுவோம். இந்த ஊரை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து தேர்க்கடையெல்லாம் இல்லை. அரச்சலூரில் போடுறது மட்டும்தான் தேர் திருவிழாவாக இருக்கும். மற்றபடி தேர்க்கடையெல்லாம் பார்க்க முடியாது. சும்மா மாரியம்மன் கோயிலில் கொஞ்சம் கொஞ்சம் கடை தான் இருக்கும், இவ்வளோ பெரிய தூரியெல்லாம் இருக்காது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் சஷ்வினும் கிளம்பிட்டோம். போகிறப்பயே பார்த்தீங்கன்னா வீட்லேயே ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு, சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சு. சஷ்வின் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷத்தில் வந்துட்டு தேர் கடையெல்லாம் பார்த்ததில்ல, இவ்வளோ பெரிய தூரி இந்த ஜெயண்ட் வீல்லாம் ஆடினதே இல்லை. சரி ஓகே, அவனை சுற்றி காமிச்சிட்டு வருவோம், அவனும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டுன்றதுக்காக தான் கூட்டிகிட்டு போனதே. எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்ல, மணி ஏழு ஆயிடுச்சு. அங்கே போகிறப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, லேட்டானாலும் பரவாயில்ல, சும்மா வந்துட்டு அட்லீஸ்ட் தேர்க்கடையாவது சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம், அப்புறம் சந்தைக்கு கூட வந்துட்டு நம்ம கடையில் காய்கறியெல்லாம் வாங்கிக்கலான்ட்டு நானும் சஷ்வினும் ஃபஸ்ட்டு தேர்க்கடையை சுற்றி பார்க்க போயிட்டோம். போகிறப்பயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு குட்டி தேரை வந்து அழகு குத்துற மாதிரி இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அவரை பார்த்தோன்னா சஷ்வின் வந்துட்டு அவருக்கு காசு போடணும் காசு போடணும்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பத்து ரூபாயை போட்டு சாமி சிலையை வந்து இந்த சப்பரத்தில் வச்சு ஊர்வலம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சரி அப்படியே ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம தூரிக்கு போயிடலாம், எதுவுமே வாங்க வேண்டாம், போகிற வழியில வந்துட்டு என்னெல்லாம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் கண்ணில் இந்த கேம் வேற பட்டுருச்சு. அந்த ஆறு பால் போட்டால் அந்த நம்பரை கால்குலேட் பண்ணி அதில் வந்து என்ன நம்பர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு பொருள் தருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு இந்த கேமே புரியல, சரி டக்குன்னு விளையாடிட்டு போயிடுவோம், ஆசைப்பட்டு விளையாடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஒரு கேம் வந்துட்டு ஐம்பது ரூபா, ஆறு பால் தான் தருவாங்க. போ இந்த பால் போட போட தான் வந்துட்டு எனக்கு அந்த கேமே புரிஞ்சுது, அந்த நம்பர் வந்துட்டு கால்குலேட் பண்ணுவாங்கன்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி பொண்ணு தான் இருந்தாலா, அவகிட்ட வந்துட்டு ரொம்ப கேட்கவும் முடியல, எனக்கும் லேட் ஆயிருச்சுங்காட்டி சரி ஓகே வரது வரட்டும்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு விட்டுட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நைன்டீன் வந்துச்சு நம்பரு. அந்த நைன்டீன் நம்பருக்கு வந்துட்டு இந்த ஒரு கூடை தான் கிடச்சிது. சரி ஓகே, ஐம்பது ரூபாயும் முழுசாக போகாமல் அட்லீஸ்ட் இந்த கூடையாவது கிடச்சிதுலன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நேராக தூரிக்கு தான் போனோம். சஷ்வின் பார்த்தீங்கன்னா இந்த தூரிலாம் வந்துட்டு கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, அது ரன்னிங்கில் இருந்துச்சா. நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பலூனில் ஏறி குதிச்சுக்கிறேன்னு சொன்னால் அவனுக்கு என்ன ஆசைன்னு தெரியல, இதில் ஏறி குதி குதின்னு குதிக்கிறதுல அவ்வளோ ஒரு ரொம்ப பிடிக்குது அவனுக்கு. நான் வந்து இதுக்கு அறுபது ரூபா கொடுக்கறதுக்கு அதுக்கு அந்த ஜெயண்ட் வீலு அந்த மாதிரி ஆடினா கூட இது தூரி ஆடின மாதிரி ஒரு ஃபீலாவது இருக்கும்னு நினச்சேன். சரி இவன் ஃபர்ஸ்ட் இதுதான் ஆசைப்பட்டான், சரி ஓகே அவனுக்காக தானே வந்தோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுக்கு ஒரு அறுபது ரூபாய் கட்டி டிக்கெட் வாங்கிட்டு அவனை வந்துட்டு ஏற்றி விட்டாச்சு. ஒரு டவுட்டு தான், பதினோரு வயசு பன்னெண்டு வயசு பசங்களெல்லாம் ஏற்றுவாங்களான்னு சொல்லிட்டு. அப்புறம் இவனை ஆளை பார்த்தோன்னா வந்துட்டு சரி ஓகே போங்கன்ட்டாங்க. இவனை விட பெரிய பசங்களும் அங்கே விளையாடிட்டு தான் இருந்தாங்க. அதனால வந்துட்டு ஓகேன்ட்டு விட்டாச்சு. ஒன்றுமே இல்லை, பெரிய ஒரு பலூன் மாதிரி இருக்கிறதுல வந்துட்டு நல்லா காற்று பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு ரெண்டு பக்கம் ஏறலாம், ரெண்டு பக்கம் இறங்கலாம். ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கயிறு மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க, நல்லா பிடிச்சிட்டு ஏறிக்கலாம், கிரிப்பாக இருக்கும். இறங்கும்போது பார்த்தீங்கன்னா சர்ருன்னு வரும். அங்கே மேலே நாலு குதி குதிச்சுட்டு கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வருது. நம்ம நார்மலாக குதிச்சா வந்துட்டு அது கீழே வர்றதில்லை அந்த மாதிரி. அதனால மேலே குதி குதின்னு குதிச்சுட்டு அப்படியே ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வந்துட்டு இருக்கிறான். எப்படியோ ஒன்று அவனோட சந்தோஷம் தான் முக்கியன்றதுக்காக நானும் வந்துட்டு அதை அவனை ஆட விட்டுட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற தூரியெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இதை விட குட்டி குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக பிளாக் கலரில் ஜம்ப் ஆகிற மாதிரி இருந்துச்சு, அதில் எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் தூரின்னு சொல்லுவோம் நாங்கள், வாத்து மாதிரி ஃபேஸ் இருக்கும், அது வந்து முன்னாடி பின்னாடி போயிட்டு வரும். அதுலேயும் நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. இதுதான் அது. சரி வாத்து இல்லை, அது ஏதோ இந்த சுட்டி டிவியில் வர்ற மாதிரி ராட்சச பறவையாட்டங்குது. அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து முடிச்சுட்டு அப்பயும் பார்த்தீங்கன்னா சஷ்வின் வந்த பாடே இல்லை. என்னடா இது அறுபது ரூபாய்க்கு இன்னமா இவ்வளோ டைமாக கொடுக்குறாங்க, வாடா போதும் வாடான்னு சொல்லிட்டு நானாவே கூப்பிட்டு வந்துட்டேன். நான் கூப்பிடும்போது கரெக்டாக வந்து அவரும் டைம் முடிஞ்சது கிளம்புங்கன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ரஷ், நிறைய குழந்தைங்க வந்துட்டு அந்த பலூனில் குதிக்கிறதுக்கு தான் ஆசைப்பட்டு அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இந்த முன்னாடி பின்னாடி போகிறது, இந்த கப்பல் தூரி ஆடும்போது பார்த்தீங்கன்னா வாமிட் வர மாதிரி மயக்கம் வரலாம் வர மாதிரி ஆயிரும். நான் சின்ன வயசுல எல்லா தூரியுமே ஆடி இருக்கிறேன். ஆனால் இப்போ நானும் சஷ்வின் மட்டும் போனங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணுன்ட்டு நான் வந்து எந்த தூரியுமே ஆடலை. சரி எங்கேயாவது ஏறி ஆடி மயக்கம் எங்கேயாவது வர மாதிரி வாமிட்லாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது, நம்ம கூட வேற யாருமே வரலையே அப்படின்ட்டு சஷ்வின் மட்டும் ஆட விட்டேன். நானும் பார்த்தீங்கன்னா அவனை இந்த தூரி மட்டும்தான் ஆட சொல்லியிருந்தேன். இது மட்டும் ஆடிட்டு வாடா, ரொம்ப லேட் ஆகுது நம்ம கிளம்பலான்ட்டு. இந்த ராட்டன் தூரின்னு சொல்லுவோம், ரங்கராட்டினமா இல்லை ஜியன்ட் வீல், அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நேரம் வந்து ஆட வச்சாங்க. அதில் வந்து அவன் ப்ளூ கலர் பாக்ஸில் தான் இருக்கிறான். அந்த பசங்களாம் வந்து மறைச்சிட்டாங்க. அவன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் லெஃப்டாக போய் உட்காந்துட்டான். அவனை விட பெரிய பசங்களாம் வந்து ரைட் சைடில் உட்காந்தங்காட்டி அவன் தெரியவே இல்லை. நானும் இந்த பக்கம் அந்த பக்கம் போய் போய் பார்க்குறேன், அவனை வந்து கேப்சர் பண்ணவே முடியல. இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் ஆரஞ்சுக்கு பக்கத்தில் லெஃப்டில் உட்காந்துருக்கிறான். சஷ்வினுக்கு அவனோட பாக்ஸில் உட்காந்துருந்தவங்களுக்கும் ஒரு பெரிய லக்கு கிடச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்துட்டு எண்பது ரூபாய் கொடுத்து வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்துட்டு அவனோட டிக்கெட்டில் போயிட்டு வந்துட்டான். ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பாக்ஸில் இருக்கிற எல்லா தூரி ஆனவங்களையும் இறக்கி விட்டுட்டாங்க. ஆனால் என்னன்னா சஷ்வினோட பாக்ஸில் இருந்தவங்களை மட்டும் மறந்து விட்டுட்டாங்க, அவங்க கவனிக்கல போல இருக்குது.
அப்படியே வந்துட்டு செகண்ட் ரவுண்ட்லையும் போக விட்டுட்டாங்க. நம்மளாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது, ஓடி போய் வந்துட்டு ஸ்டாப் பண்ணி கூட்டிகிட்டு வர முடியாது. சரி ஓகே ஓசியில் கிடச்சது ஆடிட்டு வாடான்னு சொல்லிட்டு நானும் ஜாலியாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இத்தனை வருஷமா ஆடாததுக்கெல்லாம் வட்டி முதலுமா சேர்த்து ரெண்டு ரவுண்டு, ஒரு ரவுண்டு காசு கொடுத்து ஒரு ரவுண்டு வந்துட்டு ஓசிலேயே ஆடிட்டு வந்துட்டான். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் வேற பார்க்கறதுக்குலாம் டைம் இல்லை. அங்கேயும் அதிகமான தூரம் இல்லை, அந்த கப்பல் தூரி மட்டும்தான் இருந்துச்சு. அதை விட இதுலேயே ஜிஎன்டிவிலேயே வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. அப்புறம் குட்டி பசங்கள்லாம் ஆடுற மாதிரி அந்த காரு சுற்றி சுற்றி வரும் பார்த்தீங்களா, இதே மாதிரி அது இருந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு உனக்கும் ஆகாது எனக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சரி ஏதாவது சாப்பிட்லான்ட்டு இந்த மசால் பூரி வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து மசால் பூரி வாங்கினேன். சஷ்வின் வந்துட்டு அந்த பொட்டேட்டோ ரோல் தான் வேணும்ட்டான். அதையும் வாங்கிட்டு சரி வந்ததே வந்தோம் சாமியும் கும்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு சாமி கும்பிட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டமும் இறங்குவாங்க. காலையிலேயே வந்து இறங்கிட்டாங்க போல இருக்குது. இறங்கிட்டு மாவிளக்கெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. சாயந்தரமா வந்துட்டு இந்த தேர் திருவிழா மட்டும்தான். அந்த கொண்டத்துல போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்றதுக்காக இந்த தட்டில் வந்துட்டு உப்பு மிளகு எல்லாம் போட்டு வித்துட்டு இருப்பாங்க. ஒரு தட்டு வந்து பத்து ரூபாய்ன்னு சொல்லி அது வாங்கிட்டு அப்படியே அந்த குண்டத்துல வந்துட்டு வீசி விட்டுட்டு நான் வீசும்போது சஷ்வின் நானும் நானும் போடுறேன் நானும் போடுறேன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவனையும் போட சொல்லிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்து சாமி கும்பிட்டு வெளியில வந்துட்டோம். வெளியில வந்துமே அந்த கடையெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. அப்பதான் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்துட்டு இருந்தது. அப்பதான் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்கறதுக்காக வந்தாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கொஞ்சம் தூரத்துல இருக்குது. சரி நானும் சஷ்வினும் தான் வந்திருக்கிறோம், வண்டியில தான் போகணுன்றதுனால சரி ஓகே நம்ம கிளம்பலாடான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மனசே இல்லாம தான் வந்தோம். இத்தனையும் வாங்குறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் வந்துட்டு நமக்கு பார்த்துட்டு வந்தாவது ஒரு திருப்தி இருக்கும். சரி ஓகே கண்ணில் கிடைக்கிறதெல்லாம் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பீங்கான் பாத்திரம்லாம் பார்க்கறதுக்கு அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறதே வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணாம தான் இருக்கிறோம். அதனால வாங்கினாலும் வேஸ்ட் தான் சொல்லிட்டு வந்துட்டோம். தேர்க்கடையில் இருக்கிறது முக்கால் வாசி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி வாங்கி யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக வச்சிருக்கிறதா தான் இருக்கும். ஏதாவது ஒரு சிலது மட்டும்தான் வந்து புதுசாக இருக்கும். சஷ்வின் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம் கேச்சர் வாங்கணும்னு சொன்னால், அப்புறம் முன்னாடியே இந்த டோர்ல எல்லாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, நல்லா சவுண்ட் வந்துட்டு இருக்கும்ல, அது வேணும்னு சொன்னா சரி அதெல்லாம் மறுபடியும் வாங்கிக்கலாம்டா வாடான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த வளையல்லாம் பாருங்க அழகழகா இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணுவோம்னா வாங்கி வாங்கி வச்சுப்போம், நல்லா இருக்குது சூப்பராக இருக்குதுன்ட்டு, ஆனால் யூஸ் பண்ணவே மாட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரிக்கு மேட்சாக சூப்பராக இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம எப்போ போனாலும் வந்துட்டு அந்த ஒரே வளையல் எங்கே போனாலும் அதை தவிர வேறு எதுவும் போட போகிறது இல்லை. அதனால வந்துட்டோம். சரி அப்படியே சந்தை கடைக்குள்ளே போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு கடை தான் இருந்துச்சு. சரி இருக்கிற காய்கறியாவது ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வருவோன்ட்டு அதையும் காய்கறியும் வாங்கிட்டு நாட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டெம்போல போட்டு வித்துட்டு இருப்பாங்க. அதுலேயே ஒரு ரெண்டு மூணு கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். தக்காளி மட்டும் எடுத்து வச்சுட்டு கீரையும் தண்ணி தெளிச்சு வச்சுட்டு படுத்தாச்சு. அடுத்த vlogல பார்க்கலாம்.